சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு கடந்த ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து அன்று தேரையர் பெருமானால் மதுரை சிவபுராண கூட்டு பிரார்த்தனையில் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
விஷ்ணு சஹஸ்ரநாமம் நம்ம எல்லாருக்குமே இத பத்தி தெரியும் இல்லையா? இது கடவுளை போற்றும் ஒரு புனிதமான மந்திரம்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஒரு மூல ஆதாரம் இத முற்றிலும் வேற ஒரு கோணத்துல பாக்குது. அது சொல்ற விஷயம் உங்களை அப்படியே ஆச்சரியப்படுத்தும். அது என்னவா இருக்கும்? வாங்க, இந்த பார்வைக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
அப்போ நம்ம கேட்க வேண்டிய முதல் கேள்வியே இதுதான். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் உண்மையிலேயே யாருக்காக எழுதப்பட்டது? ஒருவேளை இது நாம நினைக்கிற மாதிரி கடவுளுக்காக மட்டும் இல்லாம இருக்குமோ?
சரி, இந்த புது கோணத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நாம இப்போ என்ன நம்பிட்டு இருக்கோம்னு ஒரு தடவை பாத்திரலாமே. பொதுவா இத நாம இறைவனுக்கான ஒரு தூதின்று தானே சொல்றோம்?
ஆமா, நம்மள பொறுத்த வரைக்கும் இது பகவான் நாராயணனை புகழ்ந்து அவரை சந்தோஷப்படுத்த நாம சொல்ற ஒரு மந்திரம். கடவுளுக்கு நாம செலுத்துற ஒரு காணிக்க மாதிரி. இதுதான் நாம பொதுவா புரிஞ்சுகிட்ட விஷயம்.
ஆனா இப்போ நாம பார்க்க போற இந்த மூல ஆதாரம் நம்மளோட இந்த மொத்த பார்வையுமே மாத்த போகுது. இது ஒரு மந்திரம் இல்ல, இது ஒரு மருந்துன்னு ஒரு அதிர்ச்சியான வாதத்தை நம்ம முன்னாடி வைக்குது.
இங்கதான் பாருங்க, மொத்த கதையும் மாறுது. அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு அப்படியே கேளுங்க. முட்டாள் மனிதர்களே, விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்கள் உடம்புக்காகத்தான். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வரி நாம காலங்காலமா வச்சிருந்த நம்பிக்கைய அப்படியே தலைகீழா புரட்டி போடுது இல்லையா?
அதாவது இதோட உண்மையான நோக்கம் கடவுளை புகழ்றது மட்டும் இல்ல, நம்ம உடலையே குணப்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த மருந்தா செயல்படுறதான்னு சொல்லுது. இங்க கவனம் கடவுள் மேல இருந்து நம்மளோட சொந்த உடல் நலத்துக்கு மாறுது. இது ஒரு பெரிய ஷிஃப்ட்.
ஓகே, இது ஒரு மருந்துன்னு சொன்னா மட்டும் போதுமா? அது எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிய வேணாமா? இந்த சகஸ்ரநாமத்தை ஒரு மருந்தா மாத்துறதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட வழிமுறை இருக்கா? வாங்க, அதையும் பார்க்கலாம்.
அந்த ஆதார சொல்றபடி இது ரொம்ப சிம்பிளான ஒரு மூணு ஸ்டெப் ப்ராசஸ். முதல்ல இது சொல்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. அதாவது நள்ளிரவு பன்னெண்டு மணில இருந்து நண்பகல் பன்னெண்டு மணிக்குள்ள சொல்லணும். ரெண்டாவது, அப்படி சொல்லும்போது நம்ம உடம்பு பிரபஞ்சத்திலிருந்து வர ஹீலிங் எனர்ஜி, அதாவது நன்மை செய்யற கதிரியக்கங்களை உள்ள இழுக்குமா. மூணாவது ஸ்டெப் என்னன்னா, இந்த கதிர்வீச்சு தான் நம்ம உடம்புக்குள்ள ஒரு பவர்ஃபுல் மருந்தா வேலை செய்யுது.
சரி, இதனால என்ன பெரிய பிரயோஜனம்? இந்த ஆதாரம் என்ன சொல்லுது தெரியுமா? இந்த முறைய சரியா செஞ்சா சர்ஜரி பண்ற நிலைமையே வராதாம். யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம். இப்போ இந்த மூல ஆதாரம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஒரு முக்கியமான ஒப்பீட்டை நம்ம முன்னாடி வைக்குது. ஒரு பக்கம் இந்த தெய்வீக மருந்து, இன்னொரு பக்கம் நாம யூஸ் பண்ற செயற்கை மருந்து. இது ரெண்டுக்கும் என்னதான் வித்தியாசம்?
அப்ப ஒரு கேள்வி வருது, இந்த தெய்வீக மருந்துக்கு மாற்று என்ன? நாம இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிற மாத்திரைகள் தானே? அந்த செயற்கை மாத்திரைகள் பத்தி இந்த ஆதாரம் என்ன விமர்சனம் வைக்குதுன்னு பாப்போம்.
இந்த ஒப்பீட்ட பாருங்க, அப்படியே தலை சுத்த வைக்குது. தெய்வீக மருந்தா கருதப்படுற சகஸ்ரநாமத்தோட நோக்கம் உடலை குணப்படுத்துறது. ஆனா செயற்கை மருந்தின் நோக்கமோ லாபத்துக்காக நம்மள அடிமையாக்குறதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. சோர்ஸ் பாருங்க, ஒன்னு பிரபஞ்ச சக்தியில இருந்து வருது, இன்னொன்னு நம்மள கட்டி போடுற வசியம் பண்ற கெமிக்கல்ல இருந்து வருதாம். கடைசி விளைவு ஒன்னு அறுவை சிகிச்சைய தடுக்குது, ஆனா இன்னொன்னுல அந்த மாத்திரையே ஒரு நோயா மாறிடுதுன்னு ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை வைக்குது.
இந்த ஆதாரம் இன்னும் ஆழமா போய் செயற்கை மாத்திரைகள்ல வசியம் இருக்குன்னு சொல்லுது. வசியம்னா என்ன? நம்மள அடிமையாக்குற ஒரு சக்தி. அதோட ஒரே நோக்கம் விற்பனைய அதிகப்படுத்தணும்னு, அவ்வளவுதான். நீங்க ஒரு தடவை அந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டா போதும், அந்த மாத்திரையை எடுக்கணும்ன்ற எண்ணம் உங்க மத்த எல்லா யோசனைகளையும் தாண்டி மேல வந்து நிக்கும். நீங்க அதுக்கு ஒரு மாதிரி பைத்தியமாகிடுறீங்கன்னு இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
சரி, இதோட விளைவு வெறும் உடலளவில் தானா? இல்ல, இந்த தேர்வுக்கு ஒரு ஆன்மீக விலையும் இருக்கு. இது நம்ம உடல் நலத்தை மட்டும் பாதிக்காது, நம்மளோட ஆன்மீக உறவையும் பாதிக்கும்னு சொல்லுது.
கடைசியா இந்த ஆதாரம் நம்ம மனச குத்துற மாதிரி ஒரு கேள்வியை கேக்குது. மாத்திரையின் ஞாபகம் உன்னை ஆட்கொள்ளும்போது இறைவன் மீது அன்பு ஏதடா? நினைச்சு பாருங்க, செயற்கை மருந்துகளால நமக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீக இழப்பை இதைவிட நேரடியா யாரும் சொல்ல முடியாது.
சுருக்கமா சொன்னா இந்த ஆதாரத்தோட வாதம் இதுதான். நீங்க எந்த மருந்து தேர்ந்தெடுக்கிறீங்கன்றது உங்க உடல் நலத்தை மட்டும் தீர்மானிக்கிறது இல்ல. எந்நேரமும் அந்த மாத்திரையோட ஞாபகத்திலேயே மூழ்கி இருக்கும்போது இறைவனை பற்றிய நினைவு தானா மறைஞ்சு போயிடும். உங்க ஆன்மீக கவனமும் பக்தியும் கூட சிதைஞ்சு போகணும் சொல்லுது.
ஆக இந்த ஆதாரம் நமக்கு முன்னாடி ரெண்டு பாதைகளை காட்டுது. ஒன்னு தெய்வீக பாதை, இன்னொன்னு செயற்கை பாதை. இதுல நீங்க எதை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு கேக்குறத விட நம்ம உடல் நலம் மற்றும் ஆன்மீகம் பத்தி நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவுகளும் எவ்வளவு முக்கியம்னு இது நம்மள ரொம்ப ஆழமா சிந்திக்க வைக்குது இல்லையா?
இவ்வாறாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை இரவு பனிரெண்டு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையோ அல்லது பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரையோ தொடர்ச்சியாக உரைக்கும் பொழுது இறையருள் பன்மடங்கு ஈர்க்கப்பட்டு நோய்களை தவிர்க்கலாம், அறுவை சிகிச்சையும் தவிர்க்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.